வணக்கம் வாடிக்கையாளர்களே, உங்களை வெலிக்கல மங்கள மீடியம் சார்பாக உங்களை அனைவரும் அன்போடு வரவேற்கிறோம். ஆஹ் என்ன அப்படின்னு சொல்ல வந்திருக்கோம் அப்படின்னா, இன்னைக்கு எங்களோட வெலிக்கல மங்கள மீடியம் மூலியமா உங்களோட எந்த ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா big girl party, birthday ceremony, வேணுங்கிற வெட்டிங் பார்ட்டி வேணுங்கிறதுக்கு உங்களுக்கான welcome dance, அதே மாதிரி ஃபங்க்ஷனை வந்து கொஞ்சம் குதூகலமாக நடத்துறதுக்கான பேண்ட் வாசிப்லேருந்து நடனம் எல்லாமே எங்கள் மூலியமாக செஞ்சு கொள்ள இயலும். இலங்கையில் வந்து எவ்விடத்துல இருந்தாலும் எங்களை கண்டெக்ட் பண்ணி கொள்ளலாம். ஆஹ் கொழும்பு அஹ் புறநகர் கொழும்பு நகரத்துள்ளுக்க இருந்தவங்கன்னா உங்களுக்கு வந்து எங்களோட டிரான்ஸ்போர்ட் வந்து ஃப்ரீயாக செஞ்சு தரப்படும். ஆஹ் குறைந்த விலையில ஆஹ் இந்த காலத்துக்கு ஏற்ற வகையில ஆஹ் வேணுங்கிற மொழியில வேணுங்கிற விதமான நடனங்கள் வேணுங்கிறத செஞ்சு தர முடியும். ஆஹ் எங்கட மங்கள மீடியம் வெலிக்கல மங்கள மீடியத்தை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான ஆஹ் தேவையை பூர்த்தி செஞ்சு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.